Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டு ஆதிபராசக்தி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம், மேல்மருவத்தூர். இது வந்து சென்னையிலேருந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகும். ஸோ நாங்கள் வந்து ஈவினிங் தான் கிளம்புனோம். ஒரு 4:30 to 7க்கெல்லாம் வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு பசியானதும் ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருட்டிடுச்சு. இருட்டினதுக்கு அப்புறமேல் தான் கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போனதும் க்ரௌட் வந்து அதிகமாக இல்லைங்க, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணிட்டோம்னா, எங்கள் கூட வந்திருந்த எங்கள் அண்ணி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மாலை போட்டிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, உள்ளே கொண்டு போய் அந்த க்யூவில் விட்டுட்டு நாங்கள் வந்து பொது தரிசனம்குள்ளே வந்தோம். எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் தான். வேறு வேறு ஸ்டேட்லேருந்து, வேறு வேறு ஊர்லேருந்து இந்த அம்மனோட அருள்னால அவங்க எல்லாம் சந்தோஷமாயி அதுக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி நிறையா வேண்டுதலோட நிறையா பக்தர்கள் வந்து மாலை போட்டுட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது வந்து உண்மையாலுமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக பொது தரிசனம்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்தது குங்குமம் கொடுத்தாங்க. குங்குமம் கொடுத்ததும் வாங்கிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அவங்க வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பக்கத்தில் இருந்த கடையில எல்லாம் சின்ன சின்ன ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகும்போதே வந்து நல்லா பாட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு செம்ம வைபாக தான் போயிட்டு இருந்தோம். இந்த ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அன்பிளான்டு ட்ரிப் தான் வந்து போய் பண்ணியிருந்தோம். அவங்க மாலை போட்டிருந்தாங்க, நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே வாங்க போகலாம், நானும் வந்து அந்த அம்மனை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸில் வந்து வந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு பசி ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணிட்டோம், எஸ்ஆர்எம்க்கு ஆப்போசிட்டில் இருக்க வந்து பாலாஜி பவன், பாலாஜி பவனில் போயிட்டு நாங்களும் எங்கள் குட்டீஸும் வந்து தோசை, சில்லி பரோட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, ஃப்ரெஷ் ப்ளஸ் நூடுல்ஸு எல்லாம் சாப்பிட்டுட்டு செம்மையாக அந்த டேவை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். Thank you, bye bye.